கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த கொலையாளியை ஹீரோவாக கொண்டாடுற டிக்டாக் பெண்களுக்காக 1.5 மில்லியனுக்காக ஒரு மனிதனை கொலை செய்த, ஒரு மனிதனை கொலை செய்த, அந்த மனிதனை கொல்ற உரிமை யாருக்குமே இல்லை. அப்படியான ஒரு கொலையாளிக்கு நீங்கள் என்ன செய்றீங்க? டிக்டாக்ல National Crush ஆக்கிட்டீங்க. இப்போ டிக்டாக்ல சும்மா போனாலுமே அவன் தான், எங்கே போனாலும் அவன் தான். அதுலேயும் ஒரு கவிதை வரும், இதை கொஞ்சம் பாருங்க.
நீ செல்லும் பாதை சிறைச்சாலை என்றாலும் உன் பின்னால் வருவேன்.
இந்த பெண்கள் வந்து, இந்த பெண்டுகள் வந்து டிக்டாக்ல இருக்க பெண்டுகள் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. அதாச்சும் யாருக்கு ஒரு சுதந்திர போராட்ட தியாகிக்கு இல்லை, ஒரு கொலையாளி. அந்த கமெண்ட்ல சில கமெண்ட்ஸை கொஞ்சம் பாருங்க, பார்த்தீங்களா அப்படின்ட்டு நான் சில ஆட்கள் கேட்டிருக்காங்க, நானும் சட்ட புத்தகத்தை வெட்டையாண்டு கேட்டிருக்காங்க, நானும் கொலையாளியாகையாண்டு. இதோ இப்போ அந்த கொலையாளி வந்து ஒரு கொலையாளி மாதிரி இல்லை, மற்றவங்களோட இன்ஸ்பிரேஷன் மாதிரி மாறி கொண்டு வா. டிக்டாக்ல இருந்து அந்த சஞ்சீவையை எல்லா பெண்களுக்கும் இல்லை, அந்த டிக்டாக்ல இருந்து சஞ்சீவையை கொலை செய்த நபரை ஒரு க்ரஷ்ஷாகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் வச்சு போஸ்ட் போடுற பெண்களுக்காக மட்டும்தான். கொஞ்சமாக சிந்திச்சு பாருங்க. உயிரெடுத்தவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் செய்கிறது சரியான நீங்களே உங்களை கேட்டு பாருங்க. நான் சொல்கிறது சரியாக இருந்தேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொல்கிறது பிழையாக இருந்ததுண்டா மன்னிச்சு கொள்ளுங்க.